வந்து இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மூன்று முடிச்சு தொடருடைய நாயகன், நாயகி மற்றும் இயக்குனர், அந்த தொடரில் நடித்துள்ள
நான் நிற்குமே, நீ போட்டோ
அனைவரும் கீழே அமர்ந்து இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அவங்க இங்கதான் இருக்க போறாங்க. ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முன்பாக பக்தர்கள் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, அப்படியே மேடைக்கு தான் வருவாங்க. நீங்க ஆமா, அது ஒரு 10 நிமிஷம் டைம் ஒதுக்கப்படும்.
இது ரெண்டு பேருக்காண்டி. ஆ?
அவர்களுக்கு விருதுகள் வழங்க உள்ளோம். அன்போடு நம்முடைய தோரணமலை அடிக்கடி அவங்க நாடகத்தில் சொல்லுவாங்க. அதையும் வந்து நம்ம அதுக்காக வந்து விருது வழங்குகிறோம். தற்போது மேடைக்கு முன்புறம் கேட்டுக்கொள்கிறோம். அந்த மூன்று முடிச்சு தொடரினுடைய
இடத்துல சன் டிவியில் கொண்டு வர மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பப்புலு வந்து பேசுவார், நான் ரொம்ப வருஷங்களா தோரணமலைக்கு வரணும்னு ஆரம்பித்தேன், இது இப்போ தான் எனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு சென்னையில் ஷூட் பண்ணிட்டு நம்ம தோரணமலை முருகனையும் தோரணமலையையும் காட்டினாங்க. அதை மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த குழு எல்லாரையும் நம்ம உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அதுக்கப்புறமா இவங்க நிறைய கோயிலுக்கு பண்ணிட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கு சிறப்பு விருதுகள் கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். இப்போ முதல்ல விருதுகளை முடிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி இயக்குனர் ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க.
மணிக்கு இப்போ லட்சுமி போயிட்டுருக்கு, அதையெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அதுவும் நம்பர் 1ஆக சன் டிவியில் போயிட்டுருக்கு. அதையும் இங்கே தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் மூன்று முடிச்சுக்கு வந்து எங்கள் ப்ரொடியூசருக்கு வந்து ஃபேவரட் கடவுள் இவர். எப்போ நினச்சாலும் இங்கே வந்துடுவார். மூன்று முடிச்சு இங்கே வச்சு தான் ஆரம்பித்தோம். இதுக்கு காரணமாக மிஸ்டர் சாய்குமார், நம்ம சுரேஷ் பாபு சார் எல்லாமே கூட வந்து இங்கே ஆரம்பித்தோம். எங்கள் ப்ரொடியூசர் அன்பு சார் சொல்கிறோம்னா அவருக்கு செண்பகராஜ் சார் வந்து ஒரு குரு மாதிரிக்க. அவர் வந்து எப்போ வந்தாலும் சென்னைக்கு வந்தால் எங்கள் ஆஃபீஸ்க்கு வருவார். அவருக்கு நம்ம ஆஃபீஸ் ஒரு வீடு மாதிரிக்க. அவர் வந்து பல பேர் அவர் கேட்குற வார்த்தை எம்ஜிஆர் மாதிரிக்க, பத்து சாப்பிட்டியான்னு தான் கேட்பார் எப்பயுமே. அந்த மாதிரி நல்ல மனிதர் உங்கள் ஊரில் இருக்கார். அதுக்கு காரணம் அவருடைய தந்தையார் ஆதி நாராயணன் சாருடைய வளர்ப்பு படைப்பு தான் காரணம். அவர் சைக்கிள்லேயே போய் 70 கிலோமீட்டர் வரையும் அவர் வாத்தியாராக இருந்து எல்லோருக்கும் இந்த ஸ்கூல் இதை போட்டு கொடுத்து, அந்த காலத்தில் தேட்டரில் ஸ்லேடு போடுவாங்க, வெயிட் பண்ணி போட்டு இந்த தோரணமலை முருகனுடைய புகழை பரப்புன்றதை கேள்விப்படும் போது எங்களுக்கு அதிசயமாக இருக்குது. அவர் மூலமாக, அவர் தந்தையார் மூலமாக ஒரு விருது அறிவிச்சு அந்த விருதை, முதல் விருதை எங்களுடைய மூன்று முடிச்சுடைய கதாநாயகன் அவர் வந்து சின்ன திரை சூப்பர் ஸ்டார் தான் சொல்லணும், சூர்யா. உங்களுக்கு எங்களுக்கு அவர் பேர் நியாஸ். அவருக்கு சிறந்த கதாநாயகர் விருது இந்த முருகன் கொடுத்திருக்காரு. அதுக்கு உறுதுணையா எங்கள் செண்பகராம ஐயா இருந்திருக்காரு. எங்களுடைய தயாரிப்பு ஏஆர் பிலிம் இருந்திருக்கு. அன்புராஜா சார், சுரேஷ் பாபு சார் இருந்திருக்காங்கன்றது பெருமையாக இருக்குது. அடுத்து சின்ன திரையுடைய லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம், நம்முடைய நந்தினி, அவங்க பேர் சுவாதி. அவங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியும் அவங்க நடிப்பு எப்படி இருக்குன்னு தெரியும். அவங்களுக்கு முதல் விருது. அதுக்கப்புறம் ஒரு தந்தையா சிறந்த அப்பாவா பிரபாகரனுடைய உண்மையாலே பேர் உங்களுக்கு சொல்ல போனால் அருணாச்சலம் தான் தெரியும். அவருக்கு இங்கே விருது. அது ஒரு சிறந்த நடிகை விருது. அதோட ஒருத்தர் பார்த்தீங்கன்னா காமெடியில் கலக்கிட்டே இருப்பார் எப்போ பார்த்தாலும். அவர் பேர் வந்து திலீப் குமார். அவருக்கு பார்த்தீங்கன்னா நகைச்சுவை சிறந்த நடிகர் விருது. இது எல்லாம் கிடைக்க முருகன் அருள் புரிஞ்சிருக்காரு. அது இல்லாமல் சிறந்த தயாரிப்பாளராக எங்கள் ப்ரொடியூசருக்கு முருகன் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு ஏஆர் அன்புராஜா சார் அவர்களுக்கு விருதும், திரு சுரேஷ் பாபு அவர்களுக்கு விருதும் கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் சிறந்த பிளானிங் பண்ணக்கூடிய ஒரு டேரக்டர் இருக்காரு, சுதர்சன் சொல்லிட்டு. அவருக்கு இந்த மலையை ஒரு முறை தரிசிக்கணுமா என் வாழ்நாளில் நினைச்சாரு. தரிசித்தது மட்டும் இல்லாமல் ஒரு உயர்ந்த விருதையும் முருகன் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வந்து மெய் சிலிர்க்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டில் ஒரு விருது வழங்குறது, அதில் உங்களை மாதிரிக்க நல்ல உள்ளங்கள் முன்னாடி வழங்குறது எங்களுக்கு ரொம்ப பெரிய பாக்கியம். நீங்கள் முருகனை எப்போது பார்ப்பீங்க, நாங்கள் எப்போதும் வந்து பார்க்க முடியும். இந்த முருகன் எல்லாரையும் நலமோட நல்லபடியாக வைத்திருக்கோம்னு வேண்டிக்கிறேன். யாரையாவது நமது எல்லாத்துக்கும் மேலே சொல்லப்போனால் இந்த டேரக்டரை பற்றி சொல்லணும்னா, இவர் வந்து விஜயகாந்த் சாருடைய கம்பெனியில் தொடர்ந்து வளர்ந்தவர். அது ஆக்சுவலாக விஜயகாந்த் சாருடைய தென்னவன்ற ஒரு படம் வந்து இல்லையா, அந்த படத்துடைய இயக்குனர் இவர் தான். இவருடைய இதுதான், இவருடைய கதையை தான் வந்து ரமணா அந்த படம் ஹிட்டாக இருக்குது. தென்னவன் பார்த்துருப்பீங்க. அவர் நிறையா ஜாம்பவான் படம்லாம் பண்ணாலும் அவர் வந்து நம்ம கம்பெனியில் பண்ண முதல் சீரியல், அவர் சீரியல் பண்ணது கிடையாது, ஃபுல்லாக படம் தான் பண்ணியிருக்காரு. அவர் பண்ணக்கூடிய முதல் மெகா தொடர். அவர் சிறந்த முருக பக்தர். அவர் வந்து பண்ண முதல் தொடருக்கு ஏற்கனவே சன் டிவி வந்து சிறந்த இயக்குனர் அவார்டு கொடுத்துருச்சு. இந்த வந்து வருஷத்துடைய சிறந்த இயக்குனராக அவார்டு அறிவிச்சிருச்சு. சன் குடும்ப விருதுகள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அதை விட பெரிய விருது முருகன் கொடுத்திருக்க இந்த சிறந்த இயக்குனர் விருது நந்தன் சி முத்தையா அவர்களுக்கு இந்த விருது கிடைக்க பெருமையாக நினைக்கிறேன். அவர் கடைசியாக சொல்லணும்னு நினச்சி மறந்துட்டேன். ஆனால் அவர் தான் வந்து ஃபஸ்ட்டாக சொல்லியிருக்கணும். அவர் பெஸ்ட்டு டைரக்டர். அவருக்கு உங்களுக்கு முன்னாடி அவார்டு கிடைக்கிறது பெரிய பாக்கியம். இதுக்கெல்லாம் நான் முத்தா போச்சக்கூடிய செண்பகராம ஐயாவிற்கு நாங்கள் அவருடைய பணி தொடரவும் அதுக்கு சப்போர்ட்டாக எங்களால் என்ன முடிஞ்சதோ அதை பண்ணுவோம். உங்களுடைய சப்போர்ட்டு தேவை. முருகன் உங்கள் கூட இருக்காரு. நன்றி, வணக்கம்.
கோயில்ல ஒவ்வொரு
அடுத்ததாக லோட்டஸ் நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து கட்டணமில்லா படிப்பகத்தின் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. அனைத்து பக்த கோடிகளும் அமர்ந்திருந்து இதேபோல் ஆதரவு தருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாரும் உங்க ஆசையை தீர்த்துக்கணும் இன்னைக்கு.
முருகப்பெருமான் கூட இருந்து இந்த கச்சேரியை கண்டு ரசித்திருப்பாரு. எல்லாருமே மனமாற வேண்டிக்கிட்டு உங்க வேண்டுதல்கள் எல்லாத்தையும் முருகப்பெருமான்ட்ட வேண்டிக்கிட்டு போங்க. வெற்றிவேல் முருகன் என்னாலும் வெற்றியை தான் தருவார். தோரணமலை முருகன் தோல்வி என்பதே அவர்கிட்ட கிடையாது.
டாடா. டாடா.